Welcome to my channel. Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsor, this video sponsor buymote, buymote online app shopping, buymote Ecom Private Limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உங்கள் வீட்டின் சமையலறை டிப்ஸ். வீட்டில் சமையலறை டிப்ஸ். எலுமிச்சை பழத்தை உப்பு ஜாடிக்குள் போட்டு வைத்தால் நீண்ட நாட்களுக்கு அழுகி போகாமல் இருக்கும். கீரை சமைக்கும் போது சிறிதளவு எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் கீரையின் நிறம் மாறாது. தினமும் குடிக்கும் டீயில் இஞ்சி, ஏலக்காய் மற்றும் புதினா இலைகளை சேர்த்தால் ருசியாக இருக்கும், உடலுக்கு நன்மை பயக்கும். ஆம்லெட் செய்யும் போது கொஞ்சம் வெங்காயத்துடன் தக்காளி சேர்த்தால் முட்டை வாசனை வராது, ருசியும் கூடும். புதினா, மல்லி மற்றும் கருவேப்பிலைகளை தண்டுடன் அப்படியே வைக்கக்கூடாது. நன்கு கழுவி மின்விசிறியில் காய வைத்து பின் இலைகளை மட்டும் கிள்ளி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் அடைத்து ஃப்ரிட்ஜில் வைத்தால் போதும், ஒரு வாரம் வரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாகற்காய் துண்டுகளை உப்பு சேர்த்து பிசறி பத்து நிமிடம் கழித்து தண்ணீரில் அலசிவிட்டு சமைத்தால் அவ்வளவாக கசக்காது. கூட்டு பொரியலுக்கு தேங்காய் துருவலுக்கு மாற்றாக புழுங்கல் அரிசியை பொரித்து பொடி செய்து தூவி இறக்கினால் போதும், தேங்காய் சேர்ந்த கலவை கிடைக்கும். கத்தரிக்காய் எண்ணெய் குழம்பு சமைக்கும் போது ஒரு டீஸ்பூன் கெட்டித்தயிரை கலந்தால் கத்தரிக்காய் கருப்பாகாமல் இருக்கும். எலுமிச்சை பழத்தை உப்பு ஜாடிக்குள் போட்டு வைத்தால் நீண்ட நாளுக்கு அழுகி போகாமல் இருக்கும். ரவா தோசை செய்யும் பொழுது ரெண்டு டீபுள் டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்தால் தோசை நன்கு சிவந்து மொறு மொறுவென இருக்கும். கீரை சமைக்கும் போது சிறிதளவு எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் கீரையின் நிறம் மாறாது. பருப்பு வேக வைக்கும் போது நெய் சேர்த்து சமைத்தால் சாம்பார் ருசியாக இருக்கும். வீட்டில் எறும்பு நடமாட்டம் இருந்தால் அங்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் தூவிவிட்டால் எறும்பு தொல்லை இருக்காது. சாதம் வடிக்கும் போது குழைந்து விட்டால் உடனே சிறிதளவு நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கினால் அதிகம் குழையாமல் இருக்கும். கேழ்வரகை ஊற வைத்து அரைத்து பால் எடுத்து அல்வா செய்யலாம். அதிக ருசியும் ஆரோக்கியமும் இருக்கும்.
கத்தரிக்காய் எண்ணெய் குழம்பு சமைக்கும்போது ஒரு டீஸ்பூன் கெட்டி தயிரை கலந்தால் கத்திரிக்காய் கருப்பாகாமல் இருக்கும். கீரை சமைக்கும் பொழுது ரெண்டு டேபிள் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் கீரை நிறம் மாறாமல் இருக்கும். பாகற்காய் துண்டுகளை உப்பு சேர்த்து பிசறி பத்து நிமிடம் கழித்து தண்ணீரில் அலசிவிட்டு சமைத்தால் அவ்வளவாக கசக்காது. புதினா, மல்லி மற்றும் கருவேப்பிலைகளை அப்படியே தண்டுடன் வைக்கக்கூடாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.